Hi friends, நான் Jaya Sriram. Welcome to Shrujai world. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா ரசகுல்லா. வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு. அதுக்கு நான் ஒரு லிட்டர் பசும்பால் எடுத்து காய்ச்சிட்ருக்கேன். ஒரு லெமன் வந்து புழிஞ்சு வச்சுருக்கேன். பால் நல்லா காஞ்சிடுச்சு, நல்லா பொங்கி வந்து காஞ்சிடுச்சு. பால் காஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம லெமன் ஊற்றணும். லெமன் ஊற்றும் போது நல்லா திரஞ்சி வந்துடும். கொஞ்ச நேரத்தில் திரஞ்சி நம்மளுக்கு வந்து பன்னீர் தனியாகவும் தண்ணி தனியாகவும் பிரிஞ்சிரும். அப்படி பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த வெள்ளை துணியில் வடிகட்டிக்கிடணும். நல்லா வடிகட்டினதுக்கப்புறம் நம்மளுக்கு பன்னீர் தனியாக கிடச்சிரும். அந்த வாட்டரும் கீழே போயிடும். அந்த வாட்ரு வந்து அதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம தூர கொட்ட வேண்டாம். அதை வந்து நீங்கள் சோறு வடித்து சாப்பிட்றீங்கன்னா அதில் சாதம் வடித்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து பன்னீர் கிடச்சிருச்சு. இப்போ அந்த பன்னீரை வந்து நம்ம வந்து ஐஸ் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். எதுக்கு வாஷ் பண்ணுறோன்னா, நம்ம லெமன் புழிஞ்சு விட்ருக்கோம் இல்லையா, அந்த புளிப்புத்தன்மை வந்து அந்த இது பன்னீரில் இருக்கும். அது போகிறதுக்காக தான் வாஷ் பண்ணுறோம். நல்லா ரெண்டு மூணு டம்ளர் ஐஸ் வாட்டர் ஊற்றி வாஷ் பண்ணிட்டிங்கன்னா அந்த புளிப்புத்தன்மை போயிடும். இப்போ நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் நல்லா நல்லா தண்ணியை வடிகட்டிக்கணும். வடிகட்டதுக்கப்புறம் அதை ஒரு வெயிட்டு வச்சு நல்லா வெயிட் வச்சு அமுக்கிட்டோன்னா நல்லா அது வந்து சாஃப்டாக ஆயிரும். இந்த ஷே நம்மளுக்கு வந்து பன்னீர், இதுதான் பன்னீர், நேச்சுரல் பன்னீர். இந்த பன்னீரை வச்சு தான் நம்ம ரசகுல்லா செய்ய போகிறோம். இது நான் இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் பன்னீரை வச்சு தான் ரசகுல்லா செய்ய போகிறேன். இதை நான் ஒரு இருபது நிமிஷம் பிசைஞ்சேங்க. அதுக்கப்புறம் தான் அந்த நமக்கு டவ் கிடச்சிது, இல்லை ஊ அந்த மாவு கிடச்சிது. உதிரு உதிராக இருந்தது பாருங்கள், இப்போ எப்படி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு பிசையணும். நல்லா பிசைகிறதுல தான் இருக்குது. பக்குவமாக பிசைஞ்சு நம்மளுக்கு அந்த குலோப்ஜாம் மாவு கிடைக்குமே அந்த பதத்துக்கு பிசைஞ்சு நான் ஒரு முப்பது உருண்டை உருட்டி வச்சுருக்கேன். எனக்கு ஒரு லிட்ரு பாலுக்கு முப்பது உருண்டை கிடச்சிது. சின்ன சின்னதாக உருட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஜீரா பாகு எடுக்க போகிறோம். அதுக்கு நான் அரை லிட்ரு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணியில் இரநூறு கிராம் சுகர் போட்டு ஜீரா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லிட்ரு பாலுங்கிறதுனால நான் இரநூறு கிராம் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் அதிகம் தேவைன்னா ஒரு இரநூத்தம்பது கிராம் எடுத்துக்கோங்க. நான் இரநூறு கிராம் போதும் அப்படின்ட்டு இரநூறு கிராம் சுகர் போட்டிருக்கேன். அதுதான் அளவு. ஒரு லிட்ரு பாலுக்கு இரநூறு கிராம் சுகர் தான் கரெக்டு. போட்டு நல்லா சுகர் கரைஞ்சி கொதிச்சதுக்கப்புறம் இந்த ரசகுல்லா உருண்டைகளை வந்து நம்ம அந்த பாகில் போட்டுட்டோன்னா அது உறிஞ்சி நம்மளுக்கு ரசகுல்லா கிடச்சிரும். பாருங்கள், நம்ம எவ்வளோ பெருசாகிட்டு பாருங்கள். போடும்போது எவ்வளோ சின்னதாக இருந்தது, நல்லா உப்பி பெருசாகிடுச்சு. நான் வந்து ஃப்ளேவருக்காக ஒரு ஏலக்காய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நமக்கு ரெடி ஆகிடுச்சு ரசகுல்லா. சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா ஸோ டேஸ்ட்டாகவும் இருந்தது, சாஃப்டாகவும் இருந்தது. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய். ஹாப்பி தீபாவளி.